இன்றைய காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கான ஒரு அடையாளத்தையும் ஒரு சுதந்திரமான வருமானத்தையும் உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். குறிப்பாக இல்லத்தரசிகள், மாணவர்கள் அல்லது வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள், ஏன் ரிட்டையர்டு ஆனவங்க கூட சும்மா இருக்க விரும்புறதில்ல. நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்ச முதலீட்டில் ஒரு தொழில் தொடங்க முடியாதா அப்படின்னு பலரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய விடை தான் இந்த வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய Top 10 பிஸ்னஸ் ஐடியாக்கள். இதில் வெறும் ஐடியாக்களை மட்டும் சொல்லாம அதை எப்படி ஆரம்பிக்கிறது, எவ்வளவு முதலீடு தேவைப்படும், மார்க்கெட்டிங் எப்படி பண்றது அப்படிங்கிற முழு விவரத்தையும் ஆழமா பார்க்க போறோம். இந்த வீடியோவோட முடிவுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவான பிசினஸ் ஐடியா கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தொழில் number 1, homemade food cloud kitchen. நம்ம லிஸ்ட்ல முதலாவது இருக்கிறது எப்போதுமே டிமாண்டா இருக்கக்கூடிய ஒரு துறைனா அது உணவு தொழில் தான். இன்னைக்கு இருக்கிற அவசரமான வாழ்க்கையில நிறைய பேருக்கு சமைக்க நேரம் இல்லை. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெட்டு போனவங்க தான் அதிகம். யாராவது நல்ல வீட்டு சாப்பாடு தரமாட்டாங்களான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு வாய்ப்பு. எப்படி ஆரம்பிக்கலாம்? பெரிய கடை எதுவும் தேவையில்லை, உங்க வீட்டு சமையல் அறையே போதும். முதல்ல உங்க ஏரியாவில் இருக்கிற பேச்சுலர்ஸ், வயதானவர்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் தம்பதிகளை கணக்கெடுங்க. அவங்களுக்கு மதிய உணவு அல்லது காலை டிஃபன் டெலிவரி பண்ணலாம். வெறும் சாப்பாடு மட்டும் இல்லாம இட்லி மாவு அரைத்து விற்பது, சப்பாத்தி செய்து கொடுப்பது அல்லது வடகம், வத்தல், ஊறுகாய் போன்றவற்றை தயாரித்து விற்கலாம். இதற்கு முதலீடுன்னு பார்த்தோம்னா 2000ல இருந்து 5000 ரூபாய் இருந்தாலே போதும். அதுவும் நாம மளிகை பொருட்கள் வாங்குறதுக்காக மட்டும்தான் அந்த முதலீடு. மார்க்கெட்டிங் எப்படி பண்ணலாம்? வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிங்க. உங்க தெருவில் இருக்கிறவங்களுக்கு சாம்பிள் கொடுங்க. சொமேட்டோ, ஸ்விக்கி போன்ற செயல்களில் கிளவுட் கிச்சன்னு பதிவு பண்ணீங்கன்னா ஆர்டர்கள் குவியும். இதற்கு லாபம் ஒரு நாளைக்கு 20 சாப்பாடு நீங்க வித்தாலே மாதம் குறைந்தது 15,000லிருந்து 20,000 வரை நீங்க சம்பாதிக்கலாம். தொழில் நம்பர் 2, Online Reselling Business. முதலீடே இல்லாமல் செய்யக்கூடிய அருமையான தொழில் ரீசெல்லிங். இதுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு ஸ்மார்ட் போன் மற்றும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தாலே போதும். மீஷோ, கிளவுட் ரோட் போன்ற பல ஆப்கள் இன்னைக்கு இருக்கு. அல்லது சூரத், திருப்பூர் போன்ற இடங்கள்ல இருக்கிற உற்பத்தியாளர்கள் கிட்ட நேரடியாக தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்க அனுப்புகிற போட்டாக்களை நீங்கள் உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எப்படி செயல்படுத்துவது? உதாரணத்துக்கு ஒரு சேலையோட விலை 500ன்னு வச்சுப்போம். நீங்கள் அதை உங்கள் மார்ஜின் 100 ரூபா சேர்த்து 600க்கு வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் விற்றீங்கன்னா கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தா நீங்கள் அந்த ஆர்டரை சப்ளையருக்கு மாற்றிடுவீங்க. சப்ளையர் நேரடியாக கஸ்டமருக்கு பொருளை அனுப்பிடுவார். உங்கள் லாபம் 100 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். பேக்கிங் டெலிவரி பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. எதை எதை விற்கலாம்? புடவைகள், குர்த்திகள், குழந்தைகளுக்கான ஆடைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜுவல்லரி என எது வேணாலும் நீங்கள் விற்கலாம். தொடர்ச்சியாக போஸ்ட் போடணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ரிலேட்டிவ்ஸ் தாண்டி இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் மார்க்கெட்டிங் கற்றுக்கிட்டா இந்தியா முழுக்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். தொழில் நம்பர் 3, ஆரி ஒர்க் மற்றும் தையல் கலை. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது பெண்களுக்கு மிகவும் ஏற்ற கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய தொழில் தையல் மற்றும் ஆரி ஒர்க். இப்போ கல்யாண சீசன் வந்தாலே ஒரு முகூர்த்த பிளவுஸ் தைக்க குறைஞ்சது 2000 இருந்து 10,000 வரை ஆகும். உங்களுக்கு தையல் தெரியும்னா உடனே ஒரு மிஷினை வாங்கி வேலையை ஆரம்பிக்கலாம். தெரியாதுன்னா கவலைப்படாதீங்க, யூடியூப்ல பார்த்தே அல்லது ஒரு கிளாஸ் போயோ கற்றுக்கலாம். வெறும் சாதா தையல் மட்டும் இல்லாமல் ஆரி எம்ப்ராய்டு கற்றுக்கிட்டீங்கன்னா டிமாண்ட் ரொம்ப அதிகம். வீட்டில் இருந்தே ஆர்டர் எடுத்து பண்ணலாம். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தா தையல் மிஷின் மற்றும் ஆரி ஸ்டாண்ட். இது வாங்குவதற்கு 10,000 இருந்து 15,000 இருந்தாலே போதும். தையல் மட்டும் இல்லாமல் பழைய புடவைகளை சுடிதாராக மாற்றுறது அல்லது ரெடிமேட் ஆடைகளை ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கறது, இது மூலமாகவும் நீங்கள் வருமானம் பார்க்கலாம். எப்படி மார்க்கெட்டிங் செய்யலாம்? நீங்கள் தச்ச டிசைனை ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஜவுளி கடைகளில் பேசி வச்சா அவங்க மூலமாகவும் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் நம்பர் 4, டியூஷன் மற்றும் ஆன்லைன் வகுப்புகள். நான்காவது ஐடியா, அறிவை மூலத்தனமாக வச்சு செய்யக்கூடிய தொழில். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாடத்தில் நல்ல அறிவு இருக்கு அல்லது மொழி திறமை இருக்குன்னா டியூஷன் எடுக்கலாம். ஸ்கூல் பசங்களுக்கு சாயங்கால நேரத்தில் உங்கள் வீட்டில் வச்சு டியூஷன் எடுக்கலாம். கணக்கு, அறிவியல், ஆங்கிலம் போன்ற பாடங்களுக்கு எப்போதுமே மவுசு அதிகம். இப்போ எல்லாம் ஜூம் அல்லது கூகுள் மீட் மூலமாக உலகம் முழுக்க நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். ஸ்போக்கன் இங்கிலீஷ், தமிழ் கற்றுக் கொடுப்பது, யோகா வகுப்புகள், ஓவிய பயிற்சி, இப்படி எதை வேணாலும் ஆன்லைனில் கற்றுக் கொடுக்கலாம். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தா 0 தான். உங்கள் அறிவும் உங்கள் நேரமும் தான் இதுக்கான முதலீடு. ஒரு மாணவருக்கு மாதம் 500ன்னு வச்சா கூட 20 மாணவர்கள் வந்தால் மாதம் 10,000 ஈஸியாக சம்பாதிக்கலாம். ஆன்லைன் கிளாஸ்னா வருமானம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். தொழில் number 5, YouTube channel content creation. அஞ்சாவது ஐடியா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இதையே ஒரு தொழிலாக மாற்றலாம். அதுதான் யூடியூப் மற்றும் கண்டென்ட் கிரியேஷன். உங்களுக்கு சமையல் தெரியும்னா குக்கிங் சேனல், டெக்னாலஜி தெரியும்னா டெக் சேனல், கதை சொல்ல தெரியும்னா ஸ்டோரி டெல்லிங்னு உங்கள் திறமை என்னவோ அதில் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம். வருமானம் எப்படி வரும்? வீடியோவில் வர விளம்பரங்கள் மூலம் வருமானம் வரும். சேனல் நல்லா வளர்ந்தா ஸ்பான்சர்ஷிப் மற்றும் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம். இதுக்கு முதலீடுன்னு பார்த்தா உங்ககிட்ட இருக்கிற ஸ்மார்ட் போன் போதும். எடிட்டிங் செய்ய இலவச செயலிகள் நிறைய இருக்கு. முக்கிய குறிப்பு, இதில் எடுத்த உடனே வருமானம் வராது. பொறுமை ரொம்ப முக்கியம். ஆனால் ஒரு தடவை கிளிக் ஆயிடுச்சுன்னா இதில் கிடைக்கிற வருமானம் வேற எந்த வேலையிலும் கிடைக்காது. நம்ம Business Neram Tamil சேனலை உத்வேகமாக எடுத்துக்கொள்ளுங்க. தொழில் நம்பர் 6. ஆறாவது ஐடியா, இயற்கையோடு இணைந்த ஒரு தொழில். இன்னைக்கு மக்கள் ஆர்கானிக் மேலே பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. உங்கள் வீட்டு மொட்டை மாடி காலியாக இருந்தால் அங்கே ஒரு தோட்டம் போடுங்க. கீரைகள், கத்திரிக்காய், வெண்டைக்காய் போன்ற காய்கறிகளை விளைவிச்சு உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக விற்கலாம். கடைகளில் கிடைக்கிறத விட வீட்டு தோட்டம் மருந்து அடிக்காததுன்னு சொன்னால் மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க. காய்கறிகள் மட்டும் இல்லாமல் மூலிகை செடிகள், கற்றாழை, துளசி செடிகளை வளர்த்து விற்கலாம். வீட்டிலேயே சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கு எண்ணெய் அல்லது இயற்கை குளியல் பொடி, சீகக்காய் தூள் தயாரித்து விற்கலாம். இதுக்கு எக்கச்சக்கமான டிமாண்ட் இருக்கு. தொழில் நம்பர் 7, கைவினைப் பொருட்கள் தயாரித்தல். ஏழாவது கைவினைப் பொருட்களுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு.
ஹேண்ட்மேட் பொருட்களுக்கு எப்போதுமே தனி மரியாதை உண்டு. களிமண்ணில் நகை செய்கிறது, பட்டு நூல் வளையல்கள், கெமிக்கல் இல்லாத குளியல் சோப் தயாரிப்பது, வாசனை மெழுகுவர்த்திகள், இவற்றுக்கான மூலப்பொருட்கள் ஆன்லைனில் குறைஞ்ச விலையில கிடைக்கிது. இதை நீங்கள் அழகாக செஞ்சு நல்லா பேக்கிங் பண்ணி அமேசான், ஃப்ளிப்கார்ட் அல்லது இன்ஸ்டாகிராம் மூலமாக விற்கலாம். கார்பரேட் கம்பெனிகளில் தீபாவளி, பொங்கல் பரிசுகளுக்கு பல ஆர்டர் எடுக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் இந்த தொழிலை தைரியமாக பண்ணலாம். தொழில் நம்பர் 8, டே கேர் சென்டர், குழந்தை காப்பகம். எட்டாவது ஐடியா குழந்தைகளை நேசிக்கிறவங்களுக்கு ஏற்றது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிற இந்த காலத்தில் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்க ஆட்கள் தேவை. எப்படி தொடங்கலாம்? உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அறை இருந்தால் போதும். அதை பாதுகாப்பான இடமா மாற்றி கொஞ்சம் பொம்மைகள் வாங்கி போட்டு ஒரு மினி பிளே ஸ்கூல் மாதிரி அல்லது டே கேர் மாதிரி நடத்தலாம். பெற்றோர்களுக்கு நம்பிக்கை வர மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டா போதும். ஒரு குழந்தைக்கு மாதம் 3000லேருந்து 5000 வரை சார்ஜ் பண்ணலாம். 4 குழந்தைகளை பார்த்துக்கிட்டாலே மாதம் 20,000 ரூபா வருமானம் கிடைக்கும். கூடவே மாலையில் டியூஷன் எடுத்தால் டபுள் வருமானம் கிடைக்கும். தொழில் நம்பர் 9, ஃப்ரீலான்சிங் சேவைகள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட கம்பெனிக்கு வேலை செய்யாமல் வீட்டில் இருந்தே பல பேருக்கு வேலை செஞ்சு கொடுக்கலாம். டேட்டா என்ட்ரி, தகவல்களை டைப் செய்வது, கண்டென்ட் ரைட்டிங், வெப்சைட்டுகளுக்கு கட்டுரை எழுதுவது, லோகோ விசிட்டிங் கார்டுகள் தயாரிப்பது, ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பது, ஃபைபர், அப்வொர்க், ஃப்ரீலான்சர் போன்ற தளங்களில் உங்கள் திறமையை பதிவு பண்ணால் வெளிநாடுகளில் இருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். டாலரில் நீங்கள் சம்பாதிக்கலாம். தொழில் நம்பர் 10, செல்ல பிராணிகள் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு. 10வது மற்றும் கடைசி ஐடியா இதுதான். ஊருக்கு போகிறவங்க அவங்க நாய் அல்லது பூனையை உங்ககிட்ட விட்டுட்டு போவாங்க. அதை ஒரு நாள் அல்லது 2 நாள் பராமரிக்கிறதுக்கு நல்ல கட்டணம் வசூலிக்கலாம். தரமான நாய் அல்லது பூனை வகைகளை வளர்த்து அதன் குட்டிகளை விற்பனை செய்யலாம். வண்ண மீன்கள் வளர்த்து விற்பது குறைவான இடத்துல அதிக லாபம் தரக்கூடிய தொழில். வீட்டு தோட்டத்தில் சின்ன தொட்டிகள் அமைச்சு இதை செய்யலாம். நாம இப்போ சூப்பராக இருக்கக்கூடிய 10 ஐடியாக்களை பார்த்துட்டோம். ஆனால் எந்த தொழிலை எடுத்தாலும் ஜெயிக்கிறதுக்கு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஆராய்ச்சி. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற தொழிலுக்கு உங்கள் ஏரியாவில் மவுஸ் இருக்கான்னு பார்க்கணும். தரம். ஆரம்பத்தில் லாபத்தை பார்க்காதீங்க. தரமான பொருள் அல்லது சேவையை கொடுத்தா வாடிக்கையாளர்கள் தானா தேடி வருவாங்க. மார்க்கெட்டிங். உங்கள் தொழிலை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க. சட்டப்பூர்வ பதிவு. உணவு தொழில்னா FSSAI licence, மற்ற தொழில்னா MSME பதிவு செஞ்சுக்கிறது நல்லது. இதுக்கு அரசாங்க மானியங்களும் கிடைக்கும். நண்பர்களே, முயற்சி திருவினையாக்கும் சொல்லுவாங்க. சும்மா பேசிக்கிட்டே இருக்காம இதுல உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை சின்னதா இன்னைக்கே ஆரம்பிங்க. 1000 மைல் பயணம் கூட முதல் அடியில தான் தொடங்கும். இந்த 10 ஐடியாக்களில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அல்லது எதை பற்றி இன்னும் விரிவாக தனிப்பட்ட வீடியோவாக கொடுக்கணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம Business Neram Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வேற சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.